நேற்று வரைக்கும் கேமரா மூணு நாள்லாம் வெளியே வந்து பேசுறாங்க எங்களை பார்த்து. எங்களுக்கு இருக்கிற திமிரு என்ன தெரியுமா? மந்திரியா இருந்தோம்னா, எம்பியா இருக்கோம்னா, எங்களுக்கு இருக்கிற திமிரெல்லாம்.
காவல்துறையினர் வந்த திட்டம் உள்ள மெத்து வச்சு எடுக்கிறது தான் பிளான்.
ஓகே.
ரெண்டு கிராம் இருந்துச்சுன்னா மினிமம் ஒன் இயர்.
கரெக்ட்.
பிடிக்காதவர்கள் மேலெல்லாம் இந்த மாதிரி இந்த மெத்தை வச்சு போட்டு கேஸை போட்டு விட்றாங்க. ஒரு gram can lead up to one year incarceration.
வண்டி வண்டி வராத்துல இல்ல, லைட்டா எட்ஜில நிக்குது. இவர் முன்னாடி எடுத்து சரி, வராது, இன்னும் வராத்துல வண்டி வராசவே இல்ல.
எட்ஜில நிக்கல.
டேய் பாடு வண்டியை நவுத்துறா பொட்டை.
சரி, இப்ப என்ன சொல்றது?
நோ, அவ்வளவு அடி அடிச்சார் நானு.
சரி, இப்ப ரெடி
எவ்வளவு அடி அடிச்சார்? எனக்கு கண்ணெல்லாம் வலிக்குதுண்ணே.
சரி, இப்ப என்ன பண்ண போற?
நான் நூறு கால் பண்ணிருக்கேன், வராங்கண்ணே. அவ்வளவு அடி அடிச்சுட்டார் நானு. ரோட்ல எதுக்கு நான் அடிக்கிறேன்? ரோட்ல எத்தனை பேர் அடிக்கிறேன்?
டேய், சும்மா பெரிய மயிர் மாதிரி பேசிருக்கிற.
கேமரா வீடியோ எடுத்து
இந்த திமிரு இருக்கிற வரைக்கும் எங்களை யாவனும் ஒண்ணும் பண்ண முடியாது.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.